திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்திரா பரபிரம்மா தஸ்மதே ஸ்ரீ குருவே நமக. இப்போது ஏன் திடீர் குரு ஸ்லோகம் சொல்கிறேன்னா, மே மாதம் வரப்போகிற குரு பயிற்சி பலன் தாங்க சொல்ல போகிறேன். இந்த குரு பயிற்சி பலன் மேச ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்குது? மேச ராசிக்காரவங்களுக்கு எப்பயுமே குரு வந்து அவங்களோட ராசியிலேருந்து அப்படியே ரிஷபத்துக்கு மாறுறாங்க. ரிஷபத்துக்குன்னா ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம்னு குடும்பஸ்தானம். உங்கள் குடும்ப ரீதியாக எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சம் கிளியராக ஆரம்பிக்கும். உங்கள் குடும்ப விஷயங்கள், குடும்பத்துக்காண்டி கொஞ்சம் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் குடும்பத்துக்காண்டி குரு வந்து எப்பயுமே கெட்டது செய்ய மாட்டார், நல்லது செய்வார். அதுவும் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல அவர் பார்வைப்படுதோ அந்த இடம் ஃபுல்லாமே கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தாலும் இப்போ செல்வ செழிப்பாக ஆகும். அதை குருவோட ஒவ்வொரு வருடமும் அவரோட ஒவ்வொரு வீடும் பார்வை மாறிக்கிட்டே இருக்கும். இந்த வருடம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது? மேன்மை வாய்ந்த அந்த மேச ராசிக்காரங்க குரு பயிற்சியால் எப்படி என்னென்ன பிரச்சனையில் சிக்காமல் இருக்காங்க, என்னென்ன பிரச்சனை இல்லாமல் விடுபட போகிறாங்க, இதை பார்ப்போம். மேச ராசிக்காரவங்களுக்கு வந்து அதான் ஆரம்பத்தில் சொன்னேன், குடும்பஸ்தானத்தில் வந்து குரு ரிஷபராசியில் உட்கார்றாரு. அப்போ ரிஷபராசியில் உட்காரப்ப குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க, சின்ன சின்ன மன உளைச்சலில் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே கொஞ்சம் விடுபடும். அந்த உங்கள் குடும்பஸ்தானத்துலேயே குரு உட்காரல, அஞ்சாம் பார்வையாக உங்களோட ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ நிறைய பேர் வேலையிலே சில பிரச்சனைகள் இருந்துச்சு, வேலை சம்மந்தமாக எனக்கு நிறைய விஷயங்கள் ரொம்ப பின்தள்ளி இருந்துச்சு. ப்ரொமோஷன் கிடைக்குமானா நிச்சயம் இந்த வருஷம் ப்ரொமோஷன் கிடைக்கும். எனக்கு வேலை கிடைக்குமா, நிச்சயம் வேலை கிடைக்கும். அதேமாதிரி நீங்கள் உங்களோட கடின உழைப்பை கொடுக்குறப்ப உங்களுக்கு அதோட வீரியம் காட்டிக்கிட்டே இருக்கும். குரு வந்து உங்களுக்கு நல்ல விதத்தில் அந்த வேலை சம்மந்தமாக ஒரு தனிமைப்படுத்தி இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுதுன்னா இப்போ அந்த தனிமையிலேருந்து ரிலீஃப் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த விஷயங்கள், வேலை, அந்த வேலை சார்ந்த விஷயங்கள், அந்த எல்லா விஷயங்களுமே கரெக்டாக நடக்கும். அதேமாரி உங்களுக்கு அவரோட ஏழாம் பார்வையை உங்கள் எட்டாம் வீடாக பார்க்குறாரு, உங்கள் கர்மஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்களோட பாவ கணக்கு புண்ணிய கணக்கில் அந்த எட்டாம் வீட்டில் தான் இருக்கும். அந்த எட்டாம் வீடாக கொஞ்சம் இப்போ வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கள் சிக்கியிருப்பீங்க. நம்ம யாராவது மனசு நோகிற மாதிரி பேசியிருப்போம், இல்லை பெற்றவங்களை பேசியிருப்போம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அது உங்கள் கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். என்னங்கப்பா அவங்க பேசுனாங்க, அவங்களுக்கு நான் திருப்பி பதில் சொன்னேன், அது ஒரு கர்மஸ்தானமாக நம்ம கர்மாவில் அதுவும் சேருங்க. அப்போ உங்கள் பெற்றவங்களையோ யாரையுமே எடுத்தெறிஞ்சு பேசாமல் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா கர்மஸ்தானத்தில் குரு உங்கள் கர்ம பலனை குறைத்து உங்கள் புண்ணிய பலனை ஏற்றுறப்ப நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இருக்குது அப்படி சொல்லுவோம்ல, அந்த விடிவு காலம் அந்த விஷயத்தில் உங்களுக்கு கரெக்டாகுங்க. அதே மாதிரி அவரோட ஒன்பதாவது பார்வையாக உங்களோட 10வது வீடை பார்க்குறாரு. இதைத்தான் மெயினாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படின்போம். நம்ம போஜனஸ்தானம் மெயினாக நம்ம போஜனஸ்தானம் அதில் தான் இருக்குது.
அந்த போஜனஸ்தானத்தில் வந்து உங்களை குரு பார்க்குறனால உங்களுக்கு மேசராசிக்காரவங்களுக்கு எங்கே இருந்தாலும் சாப்பாடு கிடச்சிருங்க. அதேமாதிரி தொழில் ஸ்தானத்தில் தொழில், ஒரு மேசராசியில் தொழில் வச்சுருந்தேன், இவ்வளோ நாள் ரொம்ப பிரச்சனையில் இருந்தேன், இவ்வளோ நாள் சிக்கலில் இருந்தேன், அது என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்னு சொல்லி புலம்பி தீர்த்தவங்களுக்கு இன்றைக்கி விடிவு காலம் வந்த மாதிரி தான். குருவோட பார்வை பட்டுருச்சு, உங்களுக்கு தொழில் அமோகமாக இருக்கும். அதே இதே ஒரு விஷயத்தில் நான் ப்ராஃபிட் பண்ணணும், இதில் முதலீடு செய்யலாமா, இந்த விஷயத்தில் நான் கொண்டு போகலாமா அப்படி யோசிச்சுக்கிட்டவங்க நிச்சயம் கொண்டு போகலாம். அதே மாதிரி கடன் ஆறாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு சொன்னேன்ல, அந்த ஆறாம் ஸ்தானம் கடன். அந்த கடன் ஸ்தானத்துலேயுமே நீங்கள் வந்து வெளியில் கடன் வச்சுருந்தாலோ உங்களுக்கு அந்த அஞ்சாம் பார்வையாக அந்த ஆறாவது வீடை பார்க்குறனால கடன் பிரச்சனைகள் குறையும். இப்போ ஒரு நகை லோன் வச்சுருக்கேங்க, ஒரு வீட்டு லோன் வச்சுருக்கேங்க, அது கட கடன் அடையுமா அப்படின்னா அதுக்கு கட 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 கடன் அடைய ஆரம்பிக்குங்க. கடன் பிரச்சனைகள் சுமை கொஞ்சம் இந்த வருஷம் குரு பயிற்சி ஆகிறனால உங்களுக்கு 2024 இந்த குரு பயிற்சி அமோகமாக இருக்குங்க. மேசராசிக்காரவங்களுக்கு எந்த விதத்தில் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கணுமோ அந்த விதத்தில் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி 9ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் குருவோட வீடு தான் உங்களுக்கு. 9ம் 12ம் குருவோட வீடு தான். அப்போ 9ஆம் அதிபதி புண்ணியஸ்தானத்தில் இப்போ எந்த கிரகமும் இல்லை, அதனால் உங்களுக்கு குரு ஒன்றும் ப்ராப்ளம். அதே 12ஆம் வீட்டில் உங்களுக்கு ராகு இருக்கார். ராகு இருக்கனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூக்கமின்மை, கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் மன உளைச்சல் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதை நீங்கள் என்ன செய்யணும்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் தட்சிணாமூர்த்தி குரு ஒன்று தாங்க. நீங்கள் குருவுக்கு போய் நெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் குறையும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் போய் இந்த நெய் தீபம் குரு பகவானுக்கு போய் போட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா சங்கடங்களும் தீரும். தூக்கமின்மையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதேமாதிரி குடும்ப சிக்கலாக இருக்கட்டும், எல்லாமே விடுபடுங்க இந்த குரு பயிற்சியில். இந்த குரு பயிற்சி மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல விதமாக இருக்குது. அதை எந்த விதத்தில் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கிறதான் உங்களோட விஷயமாக இருக்க போது. குருவை நல்லபடியாக யோசித்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருந்து குரு பகவானுக்கு இந்த நெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே நல்லதே நடக்கும். தில்லை அம்பலம்.